இணையது நாளாங்க வேற லெவலுங்க.
என்னது தமிழ் படம் அழிச்சு வச்சிருக்காங்க.
இந்தி எழுத்து இருக்கான், அதனால அழிச்சிருக்காங்க நம்ம நாட்டாங்க முட்டா பயலுக.
யாரு எல்லாம் அந்த தற்கூரி திமுக காரங்களா தான் இருப்பாங்க.
ஆமா,
இந்த அயோக்கிய பயல்களுக்கு. சரி, அரளிக்கோட்டை நம்ம அப்ப பெரிய இருப்பேன் அமைச்சர், அவர் ஊர் தான் அரளிக்கோட்டை.
அவர் ஊராது அப்படி சொல்லி பெரிய இருப்ப ஊராது, அமைச்சர் ஊராது. அப்ப அவருக்கு தெரியாம இருக்குமா இது?
ஆமா, அமைச்சர் ஊர் தான், அப்பு ஊர் தான்.
இந்த பூரா இந்த ரோட்ல இருக்கிறத பூராமல அழிச்சு வச்சிருக்காங்க.
இல்ல ஒரு நேஷனல் ஹைவேல இப்படி அழிச்சிருக்காங்களே முட்டா பயலுக. நம்ம நாட்டுல இந்தியாவுல தெரியும், அதிகமா இந்தி பேசக்கூடிய மக்கள் இருக்காங்க. ஒரு நேஷனல் ஹைவே எல்லா மக்களும் வர்றாங்க, எத்தனை பேர் டூரிஸ்ட் வர்றாங்க. நம்மள எவ்வளவு உலக புகழ்பெற்ற எவ்வளவோ கோயில் குளங்கள் இருக்கு. ரெண்டாவது லாரி டிரைவர்கள் எல்லாமே இடத்துக்கும் போறாங்க வர்றாங்க. அவங்களுக்கு ஒரு வழி தெரியிற மாதிரி ஒரு இந்தியை போட்டு வச்சா இதை பண்ணிருக்காங்களே. சரி, தமிழ் எழுத்து இருக்கு, சரி உன் Tamilnadu இப்ப சரிப்பா. இந்த இடையில இங்கிலீஷ் எழுத்து மட்டும் ஏப்பா விட்டு வச்சிருக்கியா? ஏண்டா திமுக காரங்களா இங்கிலீஷ்காரனுக்கு பிறந்திருக்கீங்களாடா? நீ வெள்ளைக்காரன் சூவை நக்கி வந்தா நீங்க பெரியார் பரம்பரை தானடா, அப்படித்தானடா இருப்பிய, வெக்கம் கட்டுவீங்களா? ஏன்னா இந்திய எழுத்தை போய் அழிக்கிறீங்க?
ஏயா, இப்ப நீங்க ஹிந்தி எழுத்து அழிச்சிருக்கீங்க. இங்க வந்து ஒரு உலக பிரசித்தி பெற்ற கோயில் வந்து திருக்கோஷ்டியூர்ல பெருமாள் கோயில் இருக்கு. இங்க இருந்து எத்தனை நார்த் இந்தியாக்காரவங்க ராமேஸ்வரம் போயிட்டு இங்க வந்து சாமி கும்பிட வர்றாங்க. அவங்களுக்கு ஒரு இது தெரியணும், வழி தெரியணுங்கிறதுக்காண்டி ஹிந்தியில எழுதி வச்சிருக்காங்க. முட்டா பயல்களை மாதிரி இருந்தீங்கன்னா வடநாட்டுக்கு இங்க இருந்து அயோத்தி போறீங்க, டெல்லி போறீங்க, நம்ம தமிழ் கோயில் எவ்வளவு இருக்கு, அங்கெல்லாம் தமிழை அழிச்சு வச்சிருக்காங்க. ஏன்டா லூசு பயலெல்லாம் இருப்பீங்களோடா? இந்த பெரியார் வழி வந்து மெண்டலா இருப்பாங்க.
இல்ல இவங்களுக்கு என்ன 200 ரூபாய்க்கு செம்பு தூக்குற பையில தானே இந்த திமுக கைக்கூலி நாய்ங்க. ஏன்னா அவன் உன்னுடைய பாத்தீங்கன்னா ஆதித்யா டிவி தமிழ்ல மட்டுமா இருக்கு, இந்தியாவில் ஃபுல்லா இருக்குது. அவன டிவி, அவன் சன் டிவில இருந்து எல்லா டிவி இந்தியா ஃபுல்லா வச்சிருக்காங்க.
ஒரு
ஏன்னா வெக்கங்கட்டவன் தமிழ்ல மட்டும் வைக்கணுமா டிவியை? கர்நாடகாவில் வச்சிருக்க, கேரளால வச்சிருக்க, ஆந்திரால வச்சிருக்க, மகாராஷ்டிரால வச்சிருக்க, ஒட்டுமொத்த இந்தியா ஃபுல்லா உன் டிவி சேனல் இருக்கலாம்.
இல்ல ஒரு
ஆனா கொய்யால உனக்கு இந்தி எழுத்து இருக்கக்கூடாதோ?
ஒரு ஒரு நேஷனல்
இதுக்கு நேஷனல் ஹைவே ஒரு நெடுஞ்சாலைத்துறை முதல்ல இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்.
இருங்க,
இந்த மாவட்ட ஆட்சியர் நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கணும். மாவட்ட காவல்துறை கண்காணிப்பு நடவடிக்கை எடுத்து இதுல இந்த எல்லா இடத்துலையும் அழிச்சிருக்கு. இது மாதிரி இல்லை, நூற்றுக்கணக்கான போர்டு வர்ற வழியில போலாம் பார்க்குறோம், அழிச்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா இந்த ரோடு வந்து புதுக்கோட்டை டு மானாமதுரை பைபாஸு, திருப்பத்தூருக்கு பக்கத்தில் நம்ம அமைச்சர் பெரியருப்பனுடைய ஊர் அரளிக்கோட்டை, சொந்த ஊருக்கிட்ட இருக்குது இந்த போர்டு. இது மட்டும் இல்லை, எல்லா ஊர்லேயுமே அழிச்சிருக்கு. இதுக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்கலைன்னா Tamilnadu ஐ வந்து பிரிவினவாதம் பேசியே இந்த காலத்தை ஓட்டிட்டோம் அயோக்கிய பயல்களா.
இப்ப நான் ஒன்னே ஒண்ணு கேட்டுக்கிறேன். நீங்க நல்ல ரோசமுள்ள மானமுள்ள ஒரு தமிழுக்கு வந்து ரொம்ப செய்யணும்னு நினைச்சு துடிச்சு இந்த இந்திய எழுத்தை அழிச்சவங்க உங்க பெரியரப்பன்ட்ட சொல்லி அவர் அமைச்சர்கிட்ட சொல்லி வெளிநாடு போகும்போதோ இல்லை வேற எங்கேயாவது போகும்போது பாஸ்போர்ட்ல இந்திய எழுத்து இருக்கு, அதை முதல்ல கிழிச்சு தூக்கி போட சொல்லு. அதே மாதிரி கட்டு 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 கட்டா நோட்டு அடிச்சு வச்சிருக்கீங்க, இல்லை கொள்ளையடிச்சு வச்சிருக்கீங்க, இல்லை ரூபா நோட்டு, அதுல இந்திய எழுத்து இருக்கு, அந்த இந்திய எழுத்தை அழிங்க.
அந்த இந்திய எழுத்து அழிங்கடா.
அதையெல்லாம் அழிச்சு போடுங்க. நீ மானமுள்ள ரோசமுள்ள தமிழ் மகனா இருந்தா, நீங்க பெரியாருக்கு பிறந்தோம் சொன்னா, நீங்க கருணாநிதி வழி வந்தவங்க தமிழுக்கு உழைக்கிறோம் சொன்னா, இந்தியில Tamilnadu ல இல்ல இந்தியாவில் இருக்கிற இந்தியில என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் ஒழிக்கணும். அதே மாதிரி நீங்க நடத்துற பள்ளிக்கூடத்துல ஹிந்தி சொல்லி கொடுக்குறீங்க, அந்த இதை ஒழிக்கணும்.
அதே நம்மளோட முதல்வர் மகளுடைய செந்தாமருடைய கல்வி பள்ளிக்கூடத்துல அது ஹிந்தி சொல்லி கொடுக்குறாங்க.
காசு கட்டு கட்டா வச்சிருக்கிய, காசு கட்டு கட்டா வச்சிருக்கிய,
அவங்க பிள்ளை ஹிந்தி படிக்கலாம், அவன் பேரன் பத்தியும்லாம் உலக நாடுக்குலாம் போய் படிக்கலாம். இங்க இருக்கிற ஒரு ஏழை குழந்தை ஹிந்தி படிக்கக்கூடாது, முன்மொழி கல்வியில படிக்கக்கூடாது. இதை இவ்வளவு பெரிய ஒரு கேவலமான செயலை செஞ்சுட்டு அதுல வேற என்ன எல்லா இடத்துலயும் நோட்டீஸ் ஒட்டி வச்சிருக்காங்களே, என்னது? தமிழர்களை தலை குடைய விட மாட்டே.
தனி குலைய விட மாட்டோம்.
தமிழர்களாம் தலையை தொங்கிக்கிட்டு திர்றாங்கடா அங்க எங்கேயோ ஒயின் ஷாப்ல குடிச்சுப்புட்டு. நீ ஏன் தலையை விட மாட்ட? நீ ஏற்கனவே இருக்கிறத ஃபுல்லாமே தாரை இலங்கைக்கு தாரை வார்த்தவன் தானே நான் கச்சத்தீவை. நீ தமிழரை தலை விட விட மாட்டியா? ஐக்கிய பள்ளிகளா ஏன்டா இப்படிலாம் ஒரு பொழப்பு நடத்துறதுக்கு என்ன அரசியல் பண்ணி நீங்க இந்த மக்களை இன்ன வரைக்கும் மக்கள் இன்னைக்கு விழிப்பாயிட்டாங்கன்னா உங்களுக்கு தான் செருப்படி கிடைக்க போகுது மக்கள்கிட்ட. இதெல்லாம் ஒரு செயலா? இது ஒரு ஈனச் செயலை செஞ்சு வச்சுக்கிட்டு
அதனால மக்களே பார்த்துக்கங்க, இந்த நேஷனல் ஹைவேல மக்கள் பயன்படுற மாதிரி ஒரு பேர் பழைய கூட இந்த திருட்டு திமுக அரசாங்கம் ஒரு ஹிந்திங்கிற ஒரு பிரிவினைவாதத்தை உண்டு பண்ணி அழிச்சு வச்சிருக்கு. திருந்தி இந்த தமிழ் தமிழ் சொல்லி இல்லை ஊர்ல ஏமாத்திட்டு இருக்கவங்க மூஞ்சில இது எப்படி கறி பூசிருக்காங்க, அதே மாதிரி அவங்க மூஞ்சில இந்த 2026ல கறியை பூசி விடணும். நன்றி.
நான் தமிழ இருக்கிறேன். தமிழக முதல்வர் அவர்களே, நீங்க உலக நாடு ஃபுல்லா சுத்திட்டு வரையில போய் டூர் போயிட்டு வரையில உங்க பாஸ்போர்ட்ல இருக்கிற இந்திய அழிங்க, உன் பேரண்ட் பாஸ்போர்ட்ல இருக்க இந்திய அழிங்க, உன் மயம்ட்டு பாஸ்போர்ட்ல இருக்க இந்திய அழிங்க. முதல்ல உங்க வீட்டுல இருந்து தொடங்குங்கப்பா. உங்க பள்ளிக்கூடத்துல இந்தி சொல்லிக் கொடுக்காதீங்க. எப்பா நீங்க உங்க ஒரு பாஸ்போர்ட்ல இருக்க இதே மாதிரி ஒரு ரூபா நோட்லையும் பாஸ்போர்ட்லையும் சகோதரர் கேட்ட மாதிரி முதல்ல அதை அழிச்சிட்டு நீ வெளிநாடுக்கு போகாம நீங்க Tamilnadu டிலே கிடந்து நீங்க குண்டு செடிகளே குதிரை ஓட்டுங்கடா அயோக்கிய பயல்களா.